வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி மற்றும் தமிழக எல்லையில் உள்ளது செட்டிப்பட்டு கிராமம். இங்குள்ள இளைஞர்கள் ஆர்வமுடன் போலீஸ் பணியில் சேர்ந்து வருகின்றனர். போலீஸ் கிராமமாக வளர்ந்து வரும் இங்கு போலீஸ் முதல் ஊர்காவல் படை வீரர்கள் வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவல்துறை பணியில் சேர்ந்து கோலோச்சி வருகின்றனர். கடந்த ஆண்டு புதுச்சேரியில் நடந்த போலீஸ் தேர்வில் பதினோரு பேர் தேர்வாகினர். தற்போது நடைபெற்று முடிந்த ஊர்காவல் படை வீரர்களுக்கான உடற்தகுதி தேர்வில் ஆண்கள் பெண்கள் என முப்பத்தி எட்டு பேர் தகுதி பெற்று எழுத்துத் தேர்வுக்கு தயாராகி வருகின்றனர். எழுத்துத் தேர்வுக்கு தகுதி பெற்ற இளைஞர்கள் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பான விழிப்புணர்வு கலந்தாய்வு நிகழ்ச்சியை திருக்கனூர் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் நடத்தி வருகிறார்.
முக்கியமான விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இதில் எல்லாமே தமிழ் மீடியம். முக்கால்வாசி பேர் மாணவர்கள் வந்து இதில் வந்து சாதிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்து டவுனில் ஓடுது. அதெல்லாம் நான் டவுன்லேருந்து வந்தேன், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் கிராமப்புற மாணவர்கள் சாதிப்பாங்கன்றது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கிராமம் இது எதுக்குதுன்னா அது செட்டிப்பட்டு. இப்போ எழுத போகிற எக்ஸாம் எதுக்காக நம்ம எழுத போகிறோம்? அப்பா அம்மாவுக்காக மட்டும் கிடையாது, உங்கள் பிள்ளைக்காக, உங்கள் வீட்டுக்காருக்காக, உங்களுடைய எதிர்காலத்துக்காக, உங்களுடைய வருமானத்துக்காக, உங்களுடைய உண்மைக்காக, உங்களுடைய உழைப்புக்காக, உங்களுடைய எதிர்காலத்தை வந்து தீர்மானிக்கிற ஒரே ஒரு கடைசி ஒரு ஆயுதமாக இது ஒரு ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு நம்முடைய தன்னம்பிக்கை ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சுக்கணும், மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம படிக்கணும். இதுதான் இது வரைக்கும் படிச்சதை தூக்கி குப்பையில் போடுங்க. படிச்சதுனா எதுக்கு? நாலேஜ் வளர்த்துறதுக்காக மட்டும் படிச்சுக்குவோம். ஆனால் அப்பா அம்மாக்காக படித்தோம், நாலேஜ் வளர்த்துக்குவோம். ஆறாவதுல என்ன படித்தோம்? எதாவது படிச்சுக்குவோம். ஃபோர்த்துனா என்ன, அதெல்லாம் என்ன, அதெல்லாம் படிச்சுக்குவோம். விசை கிசை திசை கிசை எல்லாம் படிச்சுக்குவோம். அது எல்லாமே ஒட்டு மொத்தத்தில் எங்கே காட்ட போகிறோம்னா நம்முடைய பரீட்சையில் காட்ட போகிறோம். இது ஏன் சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு படிக்கணுன்றது பதினாறு நான் பதினாறு மணி நேரம் படிக்கணும்னா நான் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் படிப்பேன், ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் படிப்பேன். அடுத்து தூங்கிடுவேன். காலைல ஏழு மணிக்கு வந்தேன்னா புத்தகத்து மேலே தான் பத்து இருப்பேன், புத்தகத்து மேலே தான் படிப்பேன். இது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்து படிப்புன்றது வந்து கஷ்டம்தான். ஆனால் பிடிச்சி போச்சுன்னா, படிப்பை நீங்கள் காதலிச்சிங்கன்னா அது போன்ற ஒரு சந்தோஷமான உணர்வு உலகத்தில் எதுவுமே கிடையாது. நான் ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு நீங்களும் ஹோம்கார்டாகி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரும்போது முண்டமாக வரக்கூடாது. அதேமாரி செட்டிப்பட்டில் பதினோரு பேர் பிசி ஆனோன்னா இந்த தடவை முப்பத்தெட்டு பேர் ஆகணுன்ற இலக்கு உங்களுக்கு இருக்கணும்.
தன்னம்பிக்கையுடன் தன்னால் முடியும் என்ற எண்ணத்துடன் எழுத்துத் தேர்வுக்கு தயாராக வேண்டும். அரசு பள்ளிகளில் தமிழ் பாடத்திட்டத்தில் படித்துள்ளோம் என்ற தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது என்றார்.
தாழ்வு மனப்பான்மைனா இதுதான் உங்களை சாவடிக்கிற மருந்தே, இதுதான் உங்களை அழிக்கிற மருந்தே.
இதை நீங்க மனசுல ஏற்றுக்கவே கூடாது, அதை வந்து அடியோட வச்சுக்க கூடாது. தாழ்வு மனப்பான்மைனா நாம கிராமத்துல இருக்கிறோம், நம்ம தமிழ் மீடியம் படிச்சுட்டோம், நம்மளுக்கு இது தெரியாது, ஐயோ டவுன்ல இம்மா பேர் படிச்சிட்டான், அம்மா தக்க படிச்சிட்டான், இம்மா தக்க படிச்சிட்டான் அப்படின்னா தயவு செய்து அதை வந்து மனசுல ஒரு நாளும் நினைக்காதீங்க. ஏய் நான் படிக்கடா, எனக்கு விஷயம் தெரியும், I am gaining more knowledge அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. நாம் இவங்களால முடியாது, இவங்களால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டீஸ் பண்றவங்க உட்பட சொல்றேன், இவங்களுக்கே அந்த மனப்பான்மை வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னா அந்த மனப்பா அந்த தாழ்வு மனப்பான்மை வந்துன்னா உங்களால படிக்கவே முடியாது, உங்களால வந்து புத்தகத்தை ரசிக்க முடியாது. புத்தகமா பெருசான்னு சொல்லிட்டு யோசிப்பீங்களே ஒழிய, ஐயோ இதை நம்மளால படிக்க முடியாது, ஐயோ நம்ம தமிழ் மீடியம் படிச்சோம்டா நம்மளால முடியாது அப்படிலாம் நீங்க நினைப்பீங்க. அந்த தாழ்வு மனப்பான்மை கலையணும்னா நான் சொல்றது நீங்க செய்யணும். ஒரே விஷயம், நம்மளோட அறிவாளின்னு சொல்லிட்டு யாரையும் யோசிக்க கூடாது. ஐயோ நம்மளோட நிறையா படிச்சுக்காங்கடா, ஐயோ அவங்களாம் வாங்கிடுவாங்கடா அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க தோத்தீங்கன்னு அர்த்தம். நான் வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிரவுண்டு, ரெண்டாவது வந்து medical medical test medical test போகிறோம். இப்போலாம் எப்படின்னா மெடிக்கல் டெஸ்ட் கரெக்டாக வரும். நான் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் கிரவுண்டு, ரெண்டாவது மெடிக்கல், மூணாவது ரிட்டன். மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து நானூற்றி ஐம்பது பேர் எக்ஸாம் எழுத போகிறோம். நானூற்றி ஐம்பது பேருக்கு மெடிக்கல் வைக்கிறாங்க. மெடிக்கல் சென்டர் ஜிஹெச்சுக்கு போகும்போது எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலே வந்து படிக்கிறான், எல்லாம் படிக்கிறான். நானூற்றி ஐம்பது பேர் இருபத்தஞ்சு பேர் என்னமோ என்னமோ அவன் ஒரு பேப்பர் வச்சு படிக்கிறான். ஏன்னா டைம் இல்லையா, என்னடா இது படிக்க. நானும் போய் நான் வந்து நானும் உங்களை பேர் கிராமத்தம் தான், கிராமத்தம் தான் எல்லாம் டவுனில் போய் எல்லாம் எல்லாம் முக்கால்வாசி பேர் டவுன். இதோட கூத்துறேன். எனக்கே தாழ்வு மனப்பான்மை வந்தது. எப்படி நான் கிரவுண்ட் அட்டன் பண்ணும்போது எல்லாம் ஷூ போட்டு ஓடுறான், நான் மட்டும் தான் ஷூ போடாமல் கால் சட்டை மாட்டி நிற்கிறேன். எனக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை வந்தது. ஆனால் நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன் ரன்னிங்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். எல்லாருக்கும் எங்களை கேட்டாங்க, கால் வெந்துட்டு போகுது வெந்துட்டு போகுதுன்னு. அட போய் நம்மளால இதை தான் ஓட ஷூ போட ஓட மாட்டாங்க. ஏன்னு சொல்கிறான், அந்த தாழ்வு மனப்பான்மை எனக்கு கஷ்டமா இருந்தது. ஆனால் அதையும் பீட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன எனக்கு இருந்தது. இப்போ நானும் தாழ்வு மனப்பான்மை வந்துருந்தா வச்சுக்கேன், நானும் தோத்துட்டு இருப்பேன். ஆனால் நான் தோக்கல.
தேசப்பற்றுமிக்க செட்டிப்பட்டு கிராம இளைஞர்கள் போலீஸ் மற்றும் ஊர்காவல் துறையில் போட்டி போட்டுக்கொண்டு சேர்ந்து வருவது பிறருக்கு ஊக்கமளிப்பதாக உள்ளது.
போஸ்டிங் இருக்கிற ஹோம் கார்டு முப்பத்தஞ்சு ஹோம் கார்டு தான். அந்த முப்பத்தஞ்சு ஹோம் கார்டில் நான் ஒரு ஹோம் கார்டாக வரணும்னு நினைங்க, நீங்கள் பார்க்காதீங்க. ஐயா இரநூத்தி தொண்ணூத்தாறு ஹோம் கார்டு எடுக்காங்கடாப்பா, நாம யாரே ஈஸியாக கிடச்சுண்டா அப்படின்னு அந்த தெனாவட்டில் போனால் நம்மளால தோல்வி தான் மிஞ்சும். உன்னுடைய இலக்கு, உன்னுடைய அச்சீவ்மெண்ட், உன்னுடைய மோட்டிவேஷன், உன்னுடைய லட்சியம் ஜெயிக்கணும். அதுக்கு மனசுல நம்ம பத்தி ஏற்றிக்கிட்டு இதெல்லாம் அவன் என்கிட்ட சொன்னது. இங்க பார், மொத்தம் இருபது போஸ்ட், நானூத்தி ஐம்பது பேருக்கு எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு நீ யோசிக்க கூடாது. அது மெடிக்கல் வரைக்கும் பாத்தியா, அதை நிறுத்திக்கோ. மெடிக்கல் முடிஞ்சு போச்சு, நானூத்தி ஐம்பது பேர் அதெல்லாம் அதெல்லாம் எத்தனை பேர் படிக்கலாம் படிக்கலாம் பார்க்காத. இருபது போஸ்ட் வரத்து அஞ்சு போஸ்ட் பத்து போஸ்ட் தான். அந்த அஞ்சு போஸ்ட் நீ ஒரு ஆளா வரணுங்க. அப்படி அச்சீவ் பண்ணு, அப்பதான் ஜெயிக்க முடியுமா. அதனால எத்தனை பேருக்கு எழுதுறாங்கன்றதை முடிவு பண்ணாதீங்க, எத்தனை போஸ்ட் எடுக்காங்கன்றது மண்டையில யோசிக்காதீங்க. எடுக்கிறது பத்து போஸ்ட்.
ஆர்வத்துடன் வரும் இளைஞர்களுக்கு போலீசார் ஊக்கமளித்து வருவது பாராட்டுக்குரியது.
உடுமலை, பல்லடம், பொள்ளாச்சி, பழனி உள்ளிட்ட பகுதிகளில் வெண்பட்டு கூடு உற்பத்தி தொழில் அதிகளவு நடக்கிறது. இப்பகுதிகளில் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் பட்டுப்புழுக்கள் உண்ணும் மல்பெரி செடி சாகுபடி செய்யப்படுகிறது. இதன் மூலம் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஒரு பட்டுப்புழு வளர்ப்பு மனைகள் வாயிலாக மாதந்தோறும் பல டன் பட்டுக்கூடு உற்பத்தி செய்யப்படுகிறது. பட்டுக்கூடு உற்பத்தியாளர்களுக்கு மத்திய மாநில அரசுகளின் முட்டை வித்தகங்களிலிருந்து இளம் புழு வளர்ப்பு மனைகளில் முட்டை பொரித்த ஏழு நாள் புழுக்கள் வழங்கப்படுகிறது. பட்டுப்புழு வளர்ப்பு மனைகளில் இருபத்தி ஒரு நாட்கள் புழுக்கள் வளர்க்கின்றனர். அதன் பின்பு வெண்பட்டு கூடுகளை தொழிலாளர்கள் பிரித்தெடுத்து விற்பனைக்காக அனுப்புகின்றனர். தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பால் புழு இறப்பு மற்றும் புழுக்கள் மல்பெரி தழை உணவுகளை எடுக்காமல் பகல் முழுவதும் வெயிலுக்கு சுருண்டு மயங்கிய நிலையில் காணப்படுகிறது. இரவு நேரங்களில் மட்டுமே உணவு எடுப்பதால் புழு வளர்ச்சி மற்றும் கூடு கட்டுவதில் பாதிப்பு ஏற்படுகிறது. பட்டுக்கூடு விலையும் கடும் சரிவை சந்தித்து வருவதால் விவசாயிகள் அதிர்ச்சியில் உள்ளனர்.
கடந்த ஏழு வருஷமாக பட்டுப்புழு வளர்ப்பு ஈடுபட்டு வந்துட்டுருக்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வெ- வெப்பநிலை ரொம்ப அதிகமாகி பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக வருதுங்க. புழுவே கரெக்டாக செட்டில் மாறுதில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆறு நாள் தின்னுட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா எட்டு நாள் ஒம்பது நாளைக்கு திங்கிதுங்க. எட்டு ஒம்பது நாள் தின்னாலும் அந்த குறிப்பிட்ட ஈல்டு வரதில்லைங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப டவுனாக இருக்குதுங்க. அதனால் வந்து இங்கிருந்து நாங்கள் கர்நாடகா கொண்டு போய் அங்கே போய் விற்றுட்டு வர மாதிரி நிலைமை இருக்குதுங்க. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பதுலேருந்து ஐநூற்றம்பது வரைக்கும் போகுதுங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பதுக்கே போக மாட்டேங்குது நம்ம கூடுங்க. ஏன்னா அரசு பார்த்து ஏதாச்சும் விவசாயிகளுக்கு பட்டு இது சம்மந்தமாக ஏதாச்சும் பண்ணி கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்குங்க.
தமிழக மார்க்கெட்டுகளில் ஒரு கிலோ முன்னூற்று ஐம்பது முதல் நானூற்று ஐம்பது ரூபாய் வரை மட்டுமே விற்கப்படுகிறது. பட்டு வளர்ப்பு தொழிலில் ஆண்டுக்கு எட்டு முறை மட்டுமே கூடு உற்பத்தி செய்ய முடியும். தற்போது வெயிலின் தாக்கம், பனிப்பொழிவு மற்றும் சுண்ணாம்பு கட்டி நோய் பாதிப்பு நிலவுவதால் முப்பது சதவீதம் வரை உற்பத்தியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பட்டுக்கூடு விலை கடும் சரிவை சந்தித்து வருகிறது. உற்பத்தி செலவினம் அதிகரிப்பால் குறைந்தபட்சம் ஒரு கிலோ கூடு அறுநூறு ரூபாய் வரை விற்றால் மட்டுமே கட்டுப்படியாகும். நோய் தாக்கம், உற்பத்தி பாதிப்பு, விலை சரிவால் கடும் நஷ்டமடைந்து வரும் உற்பத்தியாளர்களுக்கு அரசு உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
Tirupati Ezhumalaiyan கோவிலில் பிப்ரவரி மாதம் பத்தொன்பது லட்சத்து ஆறாயிரம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்று பதினோரு கோடியே எழுபத்தோரு லட்சம் ரூபாய் காணிக்கை கிடைத்தது. தொன்னூற்றி ஐந்து லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரம் லட்டு பிரசாதம் விற்பனையானது. ஆறு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் பக்தர்கள் மொட்டையடித்து முடி காணிக்கை செலுத்தியதாக செயல் அலுவலர் தர்மாரெட்டி தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் இருந்து தாயகம் திரும்பிய தமிழர்களின் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் அரசு தேயிலை தோட்டக் கழகமான டான்டி உருவாக்கப்பட்டது. இதில் சேரங்கோடு ஊராட்சிக்குட்பட்ட சேரம்பாடி டான்டி சரகம் எண் நான்குக்கு உட்பட்ட பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அதனை ஒட்டி நாயக்கன் சோலை கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இந்த பகுதிகளுக்கு செல்ல தேயிலை தோட்டம் உருவாக்கப்பட்ட சமயத்தில் கற்கள் பதிக்கப்பட்ட சாலை அமைக்கப்பட்டது. இந்த வழித்தடத்தில் தேயிலை மூட்டைகளை ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்கள் தினமும் சென்று வரும் நிலையில் சாலை முழுமையாக பெயர்ந்து நடந்து செல்லவே முடியாத நிலைக்கு மாறியுள்ளது.
கஷ்டப்பட்டு இந்த காடு வெட்டி கட்டை பிடுங்கி நாங்கள் அங்கே வேலை செஞ்சோங்க. நாங்கள் இந்த ரோடு வசதி எப்போ நாங்கள் வேலை தொடங்கின இப்போ போட்ட ரோடு ரோடெல்லாம் உடஞ்சி போயிட்டு நாங்கள் நடக்க முடியாத இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு போக முடியல. ஒரு வயிறு வலியாக வாய் வலியாக நாங்கள் யாரையும் ஒரு குழந்தைகளை கொண்டு போக முடியல, ஒரு பிரசவக்காரங்களை கொண்டு போக முடியல. சிறுத்தை, கரடி, புலி எல்லாம் இருக்குது. நாங்கள் யானை இதெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து நைட் நேரத்துலையோ பகலில் கூட எங்களுக்கு நடமாட முடியல. இதுக்கு நீங்கள் வசதி செஞ்சு கொடுக்கணும்.
இந்த பகுதியில் இரவில் மட்டுமின்றி பகலிலும் யானை, சிறுத்தை, கரடி, காட்டெருமை போன்ற விலங்குகள் அதிகளவில் நடமாடுகின்றன. பஸ் வசதி இல்லாத நிலையில் ஆட்டோ மற்றும் ஜீப்களை மட்டுமே வாடகைக்கு எடுத்து செல்கின்றனர். சாலை மோசமான நிலையில் பழுதடைந்து விட்டதால் வாகனங்கள் வந்து செல்ல முடியாத நிலையில் மூன்று கிலோமீட்டர் தூரம் இப்பகுதி மக்கள் நடந்தே வரவேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கர்ப்பிணிகள், வயதான நோயாளிகள் உள்ளிட்டோரை அவசர தேவைகளுக்கு மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லவும் முடியாமல் பரிதவித்து வருகின்றனர்.
ஐம்பது வருட காலமாக இங்கே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்கல. நிர்வாகம் வந்து கேட்டால் நிர்வாக சார்பில் சொல்கிறாங்க என்னட்டா லாஸ் நலிவடைஞ்சிருச்சு, எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ பஞ்சாயத்து மூலியமாக நாங்கள் வந்து பதினஞ்சு வருட காலமாக பல கிராம சபை கூட்டத்தில் வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். சில கிராம சபை கூட்டத்தை வந்து புறக்கணித்து நாங்கள் போராட்டமும் பண்ணியிருக்கோம். அப்படி வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுக்கலை. அதனால நாங்கள் நாலாம் தேதி வந்து முற்றுகை போராட்டம் ப- பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து முற்றுகை போராட்டம் பண்ணுறோம். அடுத்த வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து எந்த கட்சிக்காரங்களையும் நாங்கள் உள்ளார விட மாட்டோம். எங்களுக்கு வந்து இந்த ரோடு சரி பண்ணி கொடுக்கலன்னா எந்த கட்சிக்காரங்களையும் நாங்கள் யாருக்கும் ஓட்டும் போட மாட்டோம், யாருக்கும் வந்து எந்த கட்சிக்காரங்களும் உள்ளேயும் விட மாட்டோம்.
சாலையை சீரமைத்து தர வலியுறுத்தி கவுன்சிலர் முதல் கலெக்டர் வரை பலமுறை புகார் கொடுத்தும் ஏனோ அதிகாரிகள் அலட்சியப்படுத்தி வருகின்றனர். பொறுமை இழந்த மக்கள் தங்கள் பகுதிக்கு செல்லும் சாலையை சீரமைத்து தர வேண்டும், தவறும் பட்சம் ஊராட்சி அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரித்தனர்.
கும்பகோணம் கார்த்தி வித்யாலயா பள்ளி சார்பாக மாநில அளவிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றன. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து முப்பது பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இப்போட்டியில் ஏழு மற்றும் ஏழு முதல் பத்து, பதினொன்று முதல் பதிமூன்று, பதினான்கு முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். ஒற்றை கம்பு சுற்றுதல், இரட்டை கம்பு சுற்றுதல், சிலம்பம் சண்டை என்று மூன்று விதமாக போட்டிகள் நடைபெற்றன. முதலிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தங்கப் பதக்கம், இரண்டாம் பரிசு வெள்ளிப் பதக்கம் மற்றும் மூன்றாம் பரிசு வெண்கலப் பதக்கம் வழங்கப்பட்டது.